ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அனைத்து உறவுகளும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக கொள்கிறீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் 15/1/2019. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லைவ் வருதா என்னன்னு தெரியல. ஆன்லைனில் இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. ஆனால் சுற்றிக்கிட்டே நிற்கிது. ஓகே, வெசி ஹாப்பி பொங்கல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்குல்ல? இன்றைய பொழுது முக்கியமான குவைத் நாட்டில் உள்ள நிகழ்வோடு உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. தயவு செய்து யாரும் கால் பண்ணாமல் இருக்கணும். கால் பண்ணிட்டா ஒன்றுமே செஞ்சிக்க முடியாது, அதையும் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான கோல்ட் ரேட், பேங்க் ரேட் மற்றும் வானிலை தகவல் அனைத்தும் சொல்கிற மாதிரி இருக்கிறேன். முதல்ல வந்து வானிலை தகவலை பொறுத்தவரை இன்றைய பொழுது மேகமூட்டத்தோட அனைத்து ஊர்லேயுமே காண முடியுது. வெயில்னு பார்த்தா கிட்டத்தட்ட 11 டிகிரிலேருந்து 10 டிகிரி வரை தான் வெயில் இருக்குது. ஹலோ, இது ஓகே தானே? இது ஓகே. ஓகே, மேடம் இப்போ லைனில் இருக்கிறாப்புல. ஓகே, இன்ஷா அல்லாஹ் ஹைர். இன்றைக்கான gold rate and bank rate and வானிலை தகவல் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறதுக்காக இருக்கிறேன். லைவில் வந்து யூடியூப்பில் 12 ஆசை வர, அதனால் உங்களை சந்திக்கிறேன். எதுவும் தகவல் எது கேள்வி எது இருந்தனாலும் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, கமெண்ட்ல எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் சொல்கிறதுக்கு நான் இருக்கிறேன். முடிஞ்ச அளவு தமிழில் எழுதுங்க, சரிங்களா? அதுவே சிறந்தது. டியூட்டி வேறு வழி இல்லை. சரியாக தெரியலையா? இதுக்கு நான் என்ன செய்கிறது அப்படின்னா சும்மா நார்மல் தான் பண்ண முடியும், லைவ் போட முடியாது. முகம் சரியாக தெரியலன்னு சொல்கிறீங்களே. ஓகே, ஹைர் இன்ஷா அல்லாஹ். சரி, கோல்ட் ரேட் பேங்க் ரேட்டை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இன்றைக்கான இந்தியாவுடைய பண மதிப்புன்னு பார்த்தா சராசரியாக அனைத்து பேங்க்லேயுமே இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக கூடியிருக்கு. சொல்ல பார்த்தா 233லேருந்து 32 வரை சராசரியாக இருக்குது. இதில் குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பணத்துக்கு அதிகப்படியான பணம் மதிப்பு எங்கே கொடுக்குறான்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஒரு தினார் 233 ரூபா 26 காசு கொடுக்குறாங்க. அப்புறம் லூலு எக்ஸ்சேஞ்சில் வந்து 233 ரூபா 10 காசு கொடுக்குறாங்க, சரிங்க. இது அதிகப்படியான ரேட்டு தற்போது இருக்கு, சரிங்களா? அப்புறம் வந்து ஸ்ரீலங்கா பணத்தை பொறுத்தவரை சராசரியாக அனைத்து வித பேங்க்லேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. 602லேருந்து 599 வரைக்கும் அனைத்து பேங்க்லேயும் போய் கொண்டிருக்கு. இது அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் வந்து 602 ரூபா 41 காசு போயிட்டுருக்கு. டாலர் கோ பேங்கில் வந்து 600 ரூபா 42 காசு போயிட்டுருக்கு. அப்புறம் யூஏ எக்ஸ்சேஞ்சில் வந்து 600 ரூபா 24 காசு போய்கொண்டிருக்கு. பாக்கி எல்லா பேங்க்லையும் 599 அப்படி தான் போய்கின்றிருக்கு. சரிங்களா? உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. கேள்விகள் எதுவும் இருந்தாலும் இன்ஷால்லா கேளுங்க, பதில் சொல்கிறேன். ஓகேங்களா? தமிழில் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் எழுதுங்க. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். ரொம்ப சந்தோஷம். நான் பேசுகிறது கேட்குதா, தெளிவாக இருக்குதா என்று தெரியலை. தெளிவாக இருந்தால் தகவல் சொல்லுங்கள், நான் மேலும் கன்டினியூ பண்ணுறேன். அப்புறம் வந்து இன்றைக்கான கோல்டு ரேட் அண்ட் பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக 24 கேரட் கொண்ட ஒரு 12 தினார் 590 காசு போயிட்டு இருக்கு. 22 கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் 11 தினார் 540 காசு போயிட்டு இருக்கு. தெளிவாக இருக்கிறது. ஓகே, நன்றி. 22 கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் 11 தினார் 540 காசு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி 21 கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் 11 தினார் 20 காசு போய்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து 18 கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் 9 தினார் 440 காசு போயிட்டுருக்கு. இன்றைக்கான கால வெப்ப சூழ்நிலையை பொறுத்தவரை அனைத்து ஊர்லேயுமே மேகமூட்டத்துடன் இருப்பதனால மாநில தகவலத்தை பொறுத்தவரை வெயில்னு பார்த்தா 10 டிகிரிலேருந்து 9 டிகிரி வரை இன்னைக்கு வெயில் இருந்ததாக தகவல் வருது. பைக் அனைத்து ஊர்லேயும் மேகமூட்டத்தோட காண முடியுது. அது போக இன்றைக்கான ஜஸ்ட் ஒரு நிமிஷம், இன்றைக்கான குளிர்னு பார்த்தா கிட்டத்தட்ட 3 டிகிரிலேருந்து 4 டிகிரி வரை இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது. சரிங்களா? அப்போ வெளியே இரவு நேரங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க மிகவும் கவனமாக வேலை பாருங்கள். உங்களது இரவு நேரங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க குளிர் தாக்குப்பிடிக்கக்கூடிய அளவுக்குள்ள அந்த உடைகளை அணிந்து கொண்டு வேலை பார்க்க போகிற மாதிரி கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ்.
كم؟
தினம் சுத்தமிய கம்ஸ்
جيب نص دينار.
வேலை பொழுதுகள் இருப்பதனால சரியான முறையில் பேச முடியல. இருந்தாலும் நேரலையில் உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஏன்னா பொங்கல் தினத்தை ஒட்டி அனைவரும் சந்தோஷமாக இருப்பீங்க என்ற பொழுதில் உங்களை சந்திக்க வேணும் என்பதனால இந்த நேரலையில் சந்திக்கிறேன். அப்புறம் யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கிறீங்க லைக் போடுங்க. எதுவும் பேசணும்னு சொன்னால் கமெண்ட் எழுதுங்க. உங்கள் கேள்விக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
பொங்கல் பண்டிகை ரொம்ப மிஸ் பண்ணுறீல்ல எல்லாரும். என்ன பண்ணுறது, ஊர்லண்டா இந்நேரம் சூப்பராக இருக்கும்ல. உறவுகளோடு சந்தோஷமாக சக்கரை பொங்கல் உண்டாக்கி. லைவ் தொடருது தானே? கால் வருது, கால் தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க, நல்லா இருப்பீங்க. நான் யூடியூப்பில் நண்பர் மத்தியில் பேசணும், அதையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். அன்சாரி, எனக்கே பொங்கல் சாப்பாடு இல்லை, உங்களுக்கு கிடைக்குமாவா? அது சரிதான். அப்புறம் பொங்கல் என்றாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல ஊரில் இருக்க போகும்போது. அதுவும் கிராமத்துலன்னு சொன்னால் வார்த்தைகளே இல்லை, சந்தோஷமா. கிராமம்ன்றாலே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. தயவு செய்து சொல்கிறேன், கால் பண்ணாதீங்க, நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் பேசிக்கிறேன்.